கண்டேனே நான் கண்டேனே. கல்வி பயின்றிடும் குழந்தைகள் முகத்திலே மகிழ்ச்சி எனும் வடிவிலே இறைவனை நான் கண்டேனே. என் உள்ளத்தில் மகிழ்ச்சி கொண்டேனே. அத்தியாவசிய கல்வி பொருட்களை கொடுப்பதிலோ ஓர் மகிழ்ச்சியே, அதை பெற்றிடும் குழந்தைகள் முகத்திலோ பெரும் மகிழ்ச்சியே. நாமும் வளர நாடும் வளர கல்வி அவசியமே. கல்வியது கண் போன்றதே, அழியா செல்வமே கல்வியே. இறுதி வரை துணை வருவது நமக்கு இறுதி வரை துணை வருவது கற்ற கல்வி அன்றி வேறேதும் இல்லையே. இன்றைய குழந்தைகள் நாளைய குடிமக்களே, குழந்தை செல்வத்துக்கு நிகராக வேறொரு செல்வம் கிடையாதே. கல்லாதவர் கண் இருந்தும் குருடரே, கல்லாதவர் கண்ணிருந்தும் குருடரே, இதை அனுபவத்தில் அறியலாமே.